கடவுள்னா எப்பேற்பட்டவர் தெரிஞ்சுக்கணும் ராமகிருஷ்ண பரமகம் ஒருத்தர் இருந்தார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கல்கத்தால கண்ண மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கார் பேர் உட்கார்ந்து இருக்காங்க கண்ண மூடி தியானம் பண்ணிட்டு இருந்தார் ஒருத்தர் வேகமா வந்தார் நேரம் மேடைக்கு போனார் மைக்கில் அப்படி கை தட்டினார் கண்ணை திறந்துட்டார் ராமகிருஷ்ண பரமகம் சார் என்ன பண்ணின்னு இருக்கீங்கன்னா நான் கண்ணமூடி கல்கத்தா காளியோட பேசின்னு இருக்கேன் உடனே மக்களை பார்த்து சொன்னார் மக்களே மகாஜனங்களே இந்த ராமகிருஷ்ணர் எப்படி நம்மளை முட்டால் ஆக்கிறாரு பாருங்க கல்கத்தா காளியோட பேசுறேங்கிறாரு அந்த காளியை ரெண்டு நிமிஷம் என்னோட பேச சொல்லுங்கன்னாரு உடனே நம்மளா இருந்தால் கோவப்பட்டிருப்போம் பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னார் ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் யாருன்னாரு ஐஎம் ஏ டாக்டர் அப்படின்னாரு நீங்க யாருன்னாரு ஐஎம் ஏ டாக்டர்னாரு உங்கள் கையை என் தலைமையில் வச்சு என்னை ஒரு ரெண்டு நிமிஷம் டாக்டர் ஆக்குங்களேன்னாரு டாக்டர் பதறிட்டு சொன்னார் டாக்டர் ஆக்கணும்னா அதுக்குன்னு சில படிப்பு இருக்குது அது படிச்சாதான் நீங்கள் டாக்டர் ஆக முடியும்னாரு அப்போ பகவான் மக்களை பார்த்து சொன்னார் படித்து எம்பிபிஎஸ் வாங்கின டாக்டர் சொல்கிறாரு நான் ரெண்டு நிமிஷம் டாக்டராக இருக்கணும்னா படிக்கணுங்கிறாரு கண்ணுக்கு தெரியாத காலியோட பேசணும்னா அதுக்குன்னு சில படிப்பு இருக்குது அதை படித்தா காளியே உங்களோட பேசுவார்